அன்று சப்த ரிஷிகளாக வாழ்ந்தவர்கள் அவரில் கண்டுணர்ந்த உணர்வுகள், தெளிந்த உணர்வுகள், அவர்கள் அவர்கள் உடலில் விளைந்ததை சொல்லின் மூலமாகவும் செயல் வழியும் அவர்கள் வெளிப்படுத்திய அந்த பேரருள் சூரியனால் கவரப்பட்டு அந்த அருள் உணர்வுகள் வான்வீதியில் நமது பூமி பரமாக இருப்பின் இதில் பரமாத்மாவாக கலந்திருக்கின்றது, பரத்தில் ஆன்மாவாக. இப்ப தாவர இனங்கள் தன் உணர்வின் சத்தை கவர்ந்து செடியாக விளைந்தாலும் அதனின்று வெளிப்படும் சத்து இந்த பரமாத்மால்தான் கலந்துள்ளது. அந்தந்த தாவர இனங்களில் விளைந்த வித்து நிலத்தில் ஊன்றும் போது புவியின் ஈர்ப்பின் துணை கொண்டு தன் தன் தாய் செடியின் சத்தை கவர்ந்து அதன் வழி வளர்ந்து அதன் உணர்வு குணங்கள் அனைத்தும் நிலைத்து மீண்டும் தன் தன் இனத்தின் வித்துகளை உருவாக்குகின்றன. இதை போன்றுதான் சப்த ரிஷிகள் தனது வாழ்க்கையில் தன்னை அறிந்து இருளை அகற்றி பேரருள் பெற்று பேரொளி என ஆன அவரில் இன்றும் அவர் உடலிருந்து வெளிவந்த உணர்வுகள் அனைத்தும் இங்கே பரமாத்மாவாக இருக்கின்றது. நமது குரு காட்டிய அருள்வழியின் எமக்கருளிய அருள்வழியில் நானும் கண்டுணர்ந்து அந்த அருள் உணர்வை எமக்குள் வளர்த்து சொல்லாக வெளிப்படும் போது இந்த புவியில் பரமாத்மாவில் பரமாத்மாவாக படர்கின்றது. சொல்லாக சொல்லும் போது எவர்கள் அதை கவர வேண்டும் என்ற உணர்வுடன் நுகர்ந்து அறிகின்றனரோ கவர்ந்த உணர்வுகள் அந்த உணர்வுகள் வித்தாக பதிவாகின்றது. நாம் நிலத்தில் எப்படி வித்துகளை பண்படுத்தி அதை சீராக வளர்க்கின்றோமோ இதே போல மகரிஷிகளின் வித்துகளை உணர்வுகளை பெறக்கூடிய சத்தாக உங்களின் ஞான வித்தாக பதிவு செய்வது. நீங்கள் எந்த அளவிற்கு பெற வேண்டும் என்று கவர்கின்றனரோ அந்த அளவிற்கு பதிவாகின்றது.
அந்த பதிவான நிலையை நினைவாக கொண்டு மீண்டும் கவர்ந்தால் அருள் ஞானிகள் பெற்ற உணர்வினை உங்களில் வளர்க்க முடியும். வளர்த்த உணர்வின் தன்மை கொண்டு உங்கள் வாழ்க்கையில் அந்த சப்த ரிஷிகள் எப்படி இருளை அகற்றி பொருள்கண்டுணர்ந்து வாழ்ந்து பிறவியில்லா நிலை என்னும் நிலை அடைந்தனரோ அந்த அருள் உணர்வை நீங்களும் பெற முடியும். எமது குருநாதர் எப்படி பல உண்மையின் உணர்வுகளை அறிந்தாரோ அதனை எமக்குள் பாய்ச்சி அருள் வழி வெளிப்படும்படியும் அதை அனைவருக்கும் ஞான வித்தை பதிவு செய்து அவரவர்கள் அறியாது சேரும் தீமைகளிலிருந்து விடுபடச் செய்து அவர்கள் வளர்க்கும் பேரருளும் இப்புவியில் பரமாத்மாவாக பரவச் செய்து இந்த பரமாத்மாவில் வாழும் மக்கள் அனைவரும் அவரவர்கள் வாழ்க்கையில் சந்தர்ப்பத்தில் ஏற்படும் இருளை அகற்றி அவரவர்கள் அருள் வழி வாழ்ந்திடவும் இந்த உயிர் எத்தனை கோடி சரீரங்களை கடந்து இன்று வந்ததோ இந்த உயிரைப் போன்ற உணர்வுகள் அனைத்தும் ஒளியாகி ஒளியின் சரீரம் பெறுவதே பெற்றனரோ அதன் உணர்வை நாம் பெறச் செய்யும் நிலையே நமது குரு காட்டிய அருள்வழி நெறி தியானம். ஆக நாம் உங்களில் பதிவு செய்ததை பெற வேண்டும் என்று ஏங்கி நான் அதுவே தியானம். ஒவ்வொரு சமயம் நம்மை இடைப்படுத்தும் பிறர் பார்த்த உணர்வுகள், பிறருடைய செயல்கள் நம் உடலிலே பதிவாகியிருக்கின்றன. தீயவர்களை பார்க்கும்போது தீய செயல்களை பார்க்கப்படும் போது அதே உணர்வு நம்மை இயக்கப்பட்டு அந்த தீய உணர்வுகள் நமக்குள் வளரத் தொடங்குகின்றன. அதுக்கு சக்தி அதிகம். சாதாரண நல்பண்புகள், நற்செயல்கள், பறிகொண்டு பார்க்கும் உணர்வுகள் எல்லாம் இந்த தீய உணர்வுகள் அடக்கி விடுகின்றது, தீய நிலையை பரப்பி விடுகின்றது. இவைகளெல்லாம் அடக்கி அருஞானி உணர்வுகளை நமக்குள் சேர்த்து அதை அடக்கி வாழ்க்கையை சீர்படுத்தி இனி பிறவியில்லா நிலை அடைவதே இத்தியானத்தின் குரு காட்டிய அருள் வழி நாம் தியானிக்கின்றோம். இந்த கால தியானம் இதே போல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் கணவனும் மனைவியும் இதை போன்று எடுத்துக்கொண்டால் நாம் எப்படி பேட்டரி சார்ஜ் குறைந்தால் மீண்டும் சார்ஜை ஏற்றிக் கொள்கின்றோமோ இதே போல காலையில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் அதிகரித்துக் கொண்டால் இன்றைய காலை வாழ்க்கையிலிருந்தும் எத்தனையோ விதமான பேர்களை நாம் சந்திக்க நேர்கின்றது. சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, கோபம், குரோதம் போன்ற பயம் போன்ற உணர்வுகளை நாம் சந்திக்க நேர்கின்றது.
அப்படி நாம் பார்த்து கேட்டு நுகர்ந்த உணர்வுகள் நம்மை இயக்காது. அடுத்து அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உடனடியாக துரிதமாக நாம் ஏங்கி நம் உடலுக்குள் செலுத்தினால் இந்த தீமைகள் நமக்குள் போகாது தடுக்க உதவும். இதெல்லாம் காலையில் இந்த நினைவலைகளை நாம் அதிகமாக பெருக்கி அருள் உணர்வை நமக்குள் சேர்க்க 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 நாம் துருவ நட்சத்திரத்துடன் பற்று அதிகரிக்கின்றது. இந்த புவியின் பற்றை நாம் தகர்த்து கொண்டே வருகின்றோம். இந்த உடலுக்கு பின் நாம் எதை அதிகமாக எழுத்தமோ அங்கே அழைத்து செல்லுகின்றது நமது உயிர். இந்த உயிர் இந்த உடலில் சேர்த்த உணர்வுகள் தீமை என்றால் அந்த தீமையின் உணர்வுகளை துருவ நட்சத்திரத்தின்பால் அதன் அருகிலே செல்லும் போது இந்த உடல் பட்ட தீமையின் உணர்வுகளை கரைத்துவிட்டு ஒளியை, அதாவது இருளை ஒளியாக மாற்றும் திறன் தருகின்றது. எத்தகைய நஞ்சு இருந்தாலும் அது மாற்றிவிடுகின்றது. பாம்பு விஷத்தை பாய்ச்சி உணவை உட்கொண்டாலும் அதன் விஷமே மீண்டும் அதற்குள் சேர்த்து நாகரத்தினமாக மாறுகின்றது. இதை போன்றுதான் நமது வாழ்நாளில் நாம் அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை சேர்க்க சேர்க்க நம் உணர்வுகள் அனைத்தும் உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக மாறுகின்றது. இது மனிதராக இருக்கும் நாம் தான் அதை செயல்படுத்த முடியும். மிருகங்கள் தன்னை வாழ தன்னை காட்டும் வலுகொண்ட உணர்வுகளை சுவாசிக்கும் போது அதன் உணர்வை வளர்த்து அது உடலுக்கு பின் மாற்று பரிணாம வளர்ச்சி அடைகின்றது. மனிதனான நாம் பரிவும் பண்பும் அன்பு கொண்டிருப்பினும் பிறருடைய நோய்களை அதை நாம் கேட்டறியும் போது உதவி செய்தாலும் அந்த நோயின் வலிமை மிக சக்தி வாய்ந்தது, விஷம் கலந்தது. அதை நாம் நுகர்ந்தறிந்தால் அந்த விஷத்தின் உணர்வுகள் நமது நல்ல குணங்களுடன் கலந்து விடுகின்றது, பின் நல்ல குணங்களையும் வீழ்த்தி விடுகின்றது. ஆகவே இந்த உணர்வுகள் கலக்க கலக்க மனிதனை உருவாக்கிய உணர்வுகள் அனைத்தும் நலிந்து அந்த அணுக்கள் மடியத் தொடங்கும். நமது உடல் உறுப்பும் குறையத் தொடங்கும். குறைந்த உணர்வின் தன்மை இந்த விஷயத்தின் தன்மை பெருக்கப்படும் போது இந்த உயிர் உடலை விட்டு செல்லும் போது நாம் மனிதன் அல்லாத உருவை உருவாக்கிவிடும். ஆகவே அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை நமக்குள் சேர்க்க சேர்க்க இந்த உடலை விட்டு செல்லும் இந்த ஆன்மா எதன் வலு கொண்டதோ அதன் அருகிலே அழைத்துச் செல்லும்.
அங்கே வெளிப்படும் தீமைகளை கரிக்கிடும் உணர்வுப்பட்ட பின் இந்த மனித வாழ்க்கையில் ஆன்மாவில் சேர்த்து கொண்ட தீய உணர்வுகளை அங்கே கருக்கிவிட்டு உயிரின் ஈர்ப்பு துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி பேரருள் என்ற பேர் ஒளி என்ற நிலையில், அதாவது ஒளியின் சரீரம் பிறவியில்லா நிலை அழியாத ஒளி சரீரம் பெற முடியும். ஆகவே இந்த உயிர் தோன்றி மனிதனான பின் தான் முழுமையடைகின்றது உயிர். ஆக ஒளியின் சரீரமாக பெறுகின்றது. நாம் குரு காட்டிய அருள்வழியில் மகிழ்ச்சி பெற்ற ஒளி சரீரத்தை நாம் பெறுவோம். இந்த வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றி பேரருள் பெற்று இருந்த இல்லற வாழ்க்கையில் பேரின்ப பெருவாழ் என்று வாழ பிரார்த்தித்து இதை நிறைவு செய்வோம்.